பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 31. ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பக்கவாதத்தில் Flaccid என்றால் என்ன, அதுக்கு உண்டான பயிற்சிகள் என்ன. Flaccid அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தளர்ந்து போன ஸ்டேஜ் தான். ஸ்பாஸ்டிசிட்டியை பற்றி அடிக்கடி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கேன். லாஸ்ட் ஒரு 2 வீடியோஸ்க்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். அதில் வந்து Flaccid அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தளர்ந்து போகிறது, ஒரு தசை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தொங்கி போயிருக்கிறது தான் Flaccid ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இது எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கவங்களுக்கு இருக்கும். எஸ்பெஷலி ஒரு ஸ்ட்ரோக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ஆனவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டூரேஷன் வரைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியலைங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னா அவங்களுக்கு வந்து பிளாசிடா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனிக்கணும். என்ன அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம பிளாசிட்ல இருந்து ஸ்பாஸ்டிக் ஸ்டேஜுக்கு போனாதான் நம்மளால ரெக்கவரி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி பிளாசிடா தளர்ந்து போனவங்களுக்கு physiotherapy பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஐஸ் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து என்னன்னா இப்போ இந்த ஏரியா வந்து சுத்தமாக தளர்ந்து போய் தொங்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா கீழ இருந்து மேல் நோக்கி ஐஸ் கொடுப்போம். அதே மாதிரி என்னன்னா ஃபாஸ்டா கொடுக்கணும் ஐஸ். இந்த வந்து ஐஸ் ஸ்ட்ரோக்கிங் வந்து ஃபாஸ்டா கொடுத்து மேல் நோக்கி வரணும். அதே மாதிரி மயில் இறகு, அதுக்கு மேலே கோழி இறகு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருந்து மேல் நோக்கி இப்படி கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் மெல்ல ஜென்டிலான வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், அது எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். physiotherapist ஓட சூப்பர்விஷன் பண்றது நல்லது. Thank you.